எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் edapadiyar உடைய ஆணைக்கிணங்க ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு தக்கோலம் திமுக பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜன் கண்டித்து இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு திமுக பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜன் இன்றைக்கு தக்கோலம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய 15 வார்டுகளிலே 7 வார்டுகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த 7 அதிமுக வார்டு கவுன்சிலர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை இந்த பேரூராட்சி மன்ற தலைவரும் இங்க இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாகமும் அவருடைய கோரிக்கைகளை செவிசாய்ப்பதில்லை. அவருடைய வார்டுகளிலே தெருவிளக்கு அமைப்பதில்லை, அந்த வார்டுகளுக்கு குடிநீர் வழங்குவதில்லை, அந்த வார்டுகளிலே குப்பைகள் எடுப்பதில்லை, அந்த வார்டுகளிலே எந்த அடிப்படை வசதியும் செய்து தரப்படுவதில்லை. தொடர்ந்து புறக்கணித்து வருவதால் இன்றைக்கு அவரை கண்டித்து, இன்றைக்கு இந்த மானங்கெட்ட திமுக அரசையும் கண்டித்து இன்றைக்கு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இன்றைக்கு குறிப்பாக சொல்ல போனால் இந்த பேரூராட்சியிலே ஒரு குழாய் கனெக்ஷன் வாங்குவதற்கு 4000 லஞ்சம் கொடுத்தால்தான் குழாய் கனெக்ஷன் கொடுக்கிறார்களாம். அதுபோல ஒரு பூமி தானத்திலே ஒருவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று சொன்னால் 1 லட்சம் கொடுக்கணுமா? 1 லட்சம் கொடுத்தா அவரு எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுக்கிறார்களாம். அதுபோல இன்றைக்கு புதிதாக வரி விதிக்க போனா 10,000 கொடுக்கணுமா வரி விதிப்புக்கு. இது போல இன்றைக்கு லஞ்சம் லாவணி, எதுக்கேத்தாலும் லஞ்சம் லாவணி. இந்த பேரூராட்சி மன்றம் லஞ்சம் லாவணித்த தலைவிரித்தாடு. இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாம் சொல்லானா துயரத்துக்குள்ளா இருக்கிறாங்க. எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தராமல் இன்றைக்கு இந்த திமுக பேரூராட்சி மன்ற உறுப்பினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை கண்டித்து தான் இன்றைக்கு இந்த தக்கோலம் பேரூராட்சியிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இந்த பேரூராட்சி மன்ற தலைவர் நாகராஜன், இந்த நாகராஜனுக்கு இன்றைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தி. அவரை வெற்றி பெற செய்வதே ஒரு போலியாக வெற்றி பெற செய்தார் காந்தி அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த பேரூராட்சி மன்ற தலைவரை கண்டித்து இன்றைக்கு அதிமுக சார்பில் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். இனிமேலும் புறக்கணித்தால் இன்னும் 3 அமாவாசை தான் இந்த ஆட்சி போறதுக்கு. அதற்கு பிறகு எங்கள் edapadiyar தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும். தக்கோலம் மக்களுக்கு பாரபட்சம் இல்லாமல், அது எந்த கவுன்சிலராக இருந்து எந்த இயக்கத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அதிமுக அனைத்து வார்டிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாரபட்சமின்றி செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.